நீ யாரு, மருத்துவரா? இதோட நிறுத்திக்கோ. சமந்தாவை தொடர்ந்து மருத்துவரிடம் வாங்கி கட்டிக்கொண்ட நயன்தாரா. நடிகை சமந்தா அண்மையில் தவறான மருத்துவ முறை பற்றி கூறி மருத்துவர் சைராக் அபி பிலிப்ஸ் என்பவரிடம் வாங்கி கட்டுக்கொண்ட நிலையில் அவரை தொடர்ந்து நயன்தாரா தற்பொழுது மாட்டியுள்ளார். நடிகை சமந்தா கடந்த 2 மாதங்களுக்கு முன் ஹைட்ரஜன் பெராக்சைடு மற்றும் காய்ச்சி வடிகட்டிய நீர் ஆகியவற்றை நெபுலைசர் செய்வது சிறந்த பலன் தரும் என்றும் இதைத்தான் மருத்துவ பரிந்துரையின் பெயரில் பயன்படுத்தி வருவதாகவும் தெரிவித்தார். இந்த பதிவு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் சில பிரபலங்கள் உட்பட மருத்துவர்கள் பலரும் இதற்கு தங்களுடைய கண்டனத்தையும் தெரிவித்திருந்தனர். குறிப்பாக மருத்துவர் சைராக் அபிக் பிலிப்ஸ் சமந்தா பலரையும் தவறான சிகிச்சைக்கு தூண்டுவதாகவும் அவரை கைது செய்ய வேண்டும் எனவும் சொல்லியிருந்தார். பின்னர் இது குறித்து சமந்தா விளக்கம் ஒன்றையும் கொடுத்து அந்த பிரச்சனை ஓய்ந்தது. இவரை தொடர்ந்து லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அவர்கள் தற்பொழுது திரும்பவும் இந்த ஒரு சர்ச்சையில் சிக்கியுள்ளார். அதாவது சினிமா நடிகை நயன்தாரா நடிகை சமந்தாவை விட 2 மடங்கு, அதாவது 8.7 மில்லியனுக்கும் அதிகமான ஃபாலோவர்ஸ்களை செம்பருத்தி தேநீர் என்ற சப்ளிமெண்ட் மூலம் தவறாக வழிநடத்தி உள்ளார் என்றும், அது மட்டுமல்லாது செம்பருத்தி டீயை அருந்தினால் சுவையாக இருக்கும் என்பது சரிதான், ஆனால் நடிகை நயன்தாரா சொல்வது போல் செம்பருத்தி டீ குடித்தால் சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது என்றும் கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தும் என்றும் என்பது எந்த விதத்திலும் நிரூபிக்கப்படாதது என தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்துள்ளார் அந்த மருத்துவர். செம்பருத்தி டீ குடிப்பது உடலுக்கு நல்லது மட்டும் என்று சொல்வதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள், சர்க்கரை நோயை குணப்படுத்தும் கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தும் என்று கூறுவதற்கு நயன்தாரா யார், அவர் என்ன பெரிய மருத்துவரா என்று கொந்தளித்து ஒரு பதிவை போட்டுள்ளார் இந்த ஒரு மருத்துவர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.